திருமுறை விண்ணப்பம். திருஞான சம்பந்தரின் திருக்கடைக்காப்பாகிய Thevaram மூன்றாம் திருமுறை 70வது பதிகம். தலம் திருமயிலாடுதுறை. தோளின் மிசை வரியரவம் நஞ்சழல வீக்கி மிகு நோக்கு அரியராய் மூளைபடு வெந்தலையில் உண்டு முதுகாடுரையும் முதல்வனிடமாம். பாலைபடு பைங்கமுகு செங்கனி உதித்திட நிறந்து கமழ்பூ வாழை குதி கொள்ள மடல் வீரிய மனம் நாறுமயிலாடுதுறையே. ஏதமிழர் அரிய மறைமலையர் மகள் அலை ஆகிய இலங்கு நுதலுன் பேதை தடமார்வது இடமாக உரைகின்ற பெருமானதிடமாம். காதல் மிகு கவ்வையொடும் அவ்வளவை கூடி வரு காவிரியுளால் மாதர் மறி திரைகள் புக வெறிய வெறி கமலு மயிலாடுதுறையே. நினந்தருமயானம் நிலம் வானமதியாதொரு சூளமுடு போய் கணம் தொழுக வாளி கடல் ஏத்தி மிக வைத்ததொரு காதன்மகினால் காழிமறை ஞான சம்பந்தன் மயிலாடுதுறையே. புணர்ந்த தமிழ் பத்து மிசையால் உரை செய்வார் வெறுவர் பொன்னுலகமே.